Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நம்ம உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. ஸோ அனைவருமே நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான ராசி பலன்கள் நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலான் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சுபதினமாக திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சாதனை நீங்கள் படைக்க முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி ஒன்று, நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவது, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டையும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதா அப்படின்றத நீங்க ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு அது குறித்த தகவலை ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சூரியன் ராகு புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த நான்கு கிரகமும் ராசியை பார்த்து கொண்டுள்ளது. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல யோகமான அமைப்புங்க. செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக
இன்றைய தினம் உங்களுடைய பிளான் படி உங்கள் வேலைகளை நீங்கள் செய்வது மட்டுமில்லாமல் நேரத்திற்கு முன்னதாகவே முடித்து விடுவது உங்களுக்கு இன்றைய தினம் மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. உங்க பிளான் படி இன்னைக்கு அதிகமாக விஷயங்கள் நடக்கும். உங்க பிளான் படி உங்களுக்கு நேர மேலாண்மையை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். சில காரியங்களை முன்னதாக முடிக்கிறதுனால மிகச்சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாள். மாணவர்களுக்கு மறதி தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனத்தோட நீங்க எழுதி வைத்துக் கொண்டு உங்க வேலைகளை பார்ப்பது நல்லது மாணவர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அதை சமாளிச்சிட முடியுங்கிற ஒரு தைரியம் தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாளுங்க. வியாபாரத்துல நல்ல ஒரு தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு சிறு தூர பயணங்கள் மூலமாக சில மேன்மை மேன்மை முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுறதுனால பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் உறவுகள்ல இன்றைய தினம் சில கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. இன்றைய தினம் உங்களது நிலையை நீங்கள் சரி செய்வதற்கு உங்களது மனம் கவர்ந்த காதலரை புரிந்து கொள்வது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். எனவே நிலைமையை சமாளிக்க நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். முடிந்தவரை பொறுமையாக இருந்து உங்களது நிலைமையை நீங்கள் எடுத்து சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஷேர் பண்ணி உட்காந்து பேசுறது மூலமாக தீர்த்து கொள்ள முடியும். ஆனாலும் இன்றைய தினம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்க முகத்துல வந்து புன்னகைங்கிறது நீங்கவே நீங்காது. அந்த அளவுக்கு சூப்பராக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய நபர்கள் கூட ஒரு தெரிந்த நபர்கள் கூட ஒரு மனதிற்கு தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாமியார் வழியில உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் இருக்குங்க. இடமாற்றங்கள் குறித்த எண்ணங்கள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். பாகப்பிரிவினைகள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நாளா இழுபறியா இருந்தது அப்படின்னா இது இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியாக பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் முடியும் நண்பர்களே. மறைமுகமாக என்னென்ன எதிர்ப்புகள் இருக்குன்னு இன்னைக்கு நீங்க புரிந்து செயல்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்க மனசுல இன்னைக்கு ஊக்கம் அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்குங்க. நீங்கள் மிகச்சிறப்பாக உங்களது வேலைகளை செய்து முடிப்பீங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறது. அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கையை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. உங்க அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சில கடினமான க விஷயங்கள் வந்து இன்னைக்கு கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. உங்களது திறமைகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கடினமான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி தருங்கிறதுனால நீங்கள் எந்த விதமான கவலையும் பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அலுவலக பணிகள் அமையும் நண்பர்களே. இன்சூரன்ஸ் மற்றும் யாரெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருக்கிறீங்களோ இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். மாலை பொழுது உங்களது வாழ்க்கை துணையுடன் அமைதியாக சிறப்பாக கழிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை வேற லெவலில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உங்களுக்கு யாரும் வந்து உங்க நெருக்கமான யாருமே வந்து உங்களுக்கு வரம்பு மீறாமல் நீங்க பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக இருக்கலாம். ஆனால் ஓவர் தாராளமாக இருந்து மற்றவங்க உங்களை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்காதீங்க. இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. தொழில் வளம் சிறக்கும், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேருக்கு வந்து ஞாபக மறதி தொந்தரவு சம்பந்தமான தொந்தரவுகள் இது வரைக்கும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் சரி அந்த பிளான் படி எல்லாமே நடக்கும். உங்களுடைய பிளானுக்கு முன்னாடியே நீங்க வந்து காரியங்களை முடித்து மனநிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே பிரச்சனைகள் தீருங்கும் ஒரு அருமையான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக அதிகமான மேன்மை ஏற்படும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி எந்த எந்த விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் மிகச்சிறப்பாக சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை மனசுல இருக்காங்க நண்பர்களே. அதன் மூலமாக கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஊக்கத்தோடு செயல்படுவீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக நிறைய விஷயங்களில் வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக அமையும். ஊக்கம் பெருகும். இழுபறியாக இருக்கக்கூடிய பாக பிரிவினைகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறும். வீட்டிற்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சு அதை நிறைவேற்றி வைத்து ஒரு திருப்தியோடு இன்னைக்கு வாழக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. உங்களுடைய எதிர்ப்புகளை நீங்கள் கடந்து மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை கூட கண்டறிந்து அதில் வெற்றிகளை பெறுவீங்க. எனவே ஒரு ஊக்கமான ஒரு நாள், தைரியமான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.